ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இந்திய அணி, இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு ட்ரையாங்கல் சீரியஸ்க்காக அங்கே போகிறாங்க. இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து கலந்துக்கிற ஒரு. அப்போ இந்திய அணி வந்து ஒரு பெரிய பலம் வாய்ந்த அணி இல்லை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது. அது காரணம் என்னென்னா, எயிட்டி த்ரீயில் வந்து ஒரு வேர்ல்டு கப் வாங்குகிறோம். அந்த வேர்ல்டு கப் பெரிய அளவில் பேசப்படுகிறது கபில் தேவ் தலைமையில். அப்புறம் அந்த வேர்ல்டு கப் வாங்கின அந்த மகிழ்ச்சி வந்து இவங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக மாறி இந்த இந்திய அணி வந்து கழுதை தேஞ்சு கட்டெரும்பாக மாறுது அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இருக்குது. அப்புறம் அந்த இந்திய அணியில் வந்து இந்திய கிரிக்கெட் அணியில் நிறைய சீனியர்ஸ் எல்லாம் விடாப்பிடியாக வந்து இந்த ஜூனியர்ஸ்க்கு வாய்ப்பே கொடுக்காம அவங்களே தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறாங்கன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் எழுது வந்து சரி, ஒரு சீனியர் ஜூனியர் ரெண்டும் கலந்த ஒரு டீமை வந்து அனுப்புவோம் எயிட்டி செவனில் இந்த ட்ரையாங்குலர் சீரியஸ்க்கு வந்து அனுப்புவோம் அப்படின்னு பொழுதும் வந்து ஒரு சரியான டீம் இல்லை. அது ஆஸ்திரேலியன் பிச்சில் வந்து சொல்லவே தேவையில்ல, பந்தெல்லாம் சும்மா ஜொயின் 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 வந்து விழும். மெல்பர்ன், சிட்னி, பிரிஸ்பன் எந்த ஆடுகளத்தில் போனாலும் நம்ம ஆட்கள்லாம் இதில் பாதி பேர் வந்து ஸ்பின்னில் விளையாடினவங்க, கட்ட பிச்சில் விளையாடினவங்க. நியூசிலாந்து சொல்லவே தேவையில்ல, பிச்சு வந்து எப்போவுமே ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கே வந்து போனால் எல்லோரும் டக் அவுட் தான். அது மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்திய அணி வந்து ரொம்ப உறுதியாக இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னென்னா, அடுத்து வரப்போகிற வேர்ல்டு கப்பை நாம் அடிக்கணும். ஆஸ்திரேலியாவில் நடக்கிற அந்த வேர்ல்டு கப்பை கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். அதற்கு இது ஒரு ஒரு பயிற்சி ஆட்டமாக இதை வச்சுக்கலாம். அதே சமயம் மீடியாக்களிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நம்ம அணி மீது வந்து ஒரு தவறான ஒரு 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 குறை இருக்குது. நீங்கள் போக அந்த சீரீஸ் வின் பண்ணுங்கள், அடுத்த வேர்ல்டு கப்பையும் நாம் தான் அடிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு சொல்கிறாங்க. ஓகே, முடிவோடு போகிறாங்க. போகும்பொழுது கடுமையான விமர்சனத்துக்கு மத்தியில் அங்கே ஒரு வாங்க ராஜா, நீங்கள் யார் ஆஸ்திரேலியன்ஸும் நியூசிலாந்தும் வாங்க, இங்கே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பந்தை போட்டு உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தி கட்டு போட்டு அனுப்புகிறோம் அப்படின்ற ரேஞ்சில் அவங்க ஒரு பக்கம் மிதப்பாக இருக்காங்க. ஏர்போர்ட்டு இங்கேருந்து கிளம்பி அங்கே ஆஸ்திரேலியாவில் இறங்குற வரைக்கும் ஒரு பிளேயர் மீது பெரிய நம்பிக்கையாக இருக்குது டீமே வந்து. அது பிளேயர் பேர் சொல்ல வேணாம், அந்த பிளேயர் மேலே தான் வந்து பயங்கர கவனமாக இருக்கிறாங்க. இவர் தான் நட்சத்திர நாயகன், இவர் தான் ஆட்டத்தை அத்தனை ஆட்டத்தையும் இவர் தான் அடித்து கொடுப்பாரு, இவரை தான் ஒட்டு மொத்தமாக நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரின்னு ஊடகங்களும் மீடியாக்களும் அதை தான் எழுதுகிறாங்க. ஓகே அப்படின்னு அவருக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் ஆகுது. அவர் வந்து இங்கே இந்தியாவிலிருந்து கிளம்புறதுலேருந்து அவர் முகமே சரியில்லை.
வாடி போயிருக்காரு. ஒரு மாதிரி அவர் டீம் கூடயே ஒரு ஒரு ஜெல்லாக மாட்டேன்றாரு, ஓ பேச மாட்டேன்றாரு. கலகலன்னு இருந்த ஒரு நபர் வந்து ஒதுங்கி போகிறாரு. டீம் மேனேஜர் கேட்குறாரு, கோச் கேட்குறாங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு உடம்பு சரியில்லையான்றாங்க. இல்லை இல்லை சார், ஒரு மாதிரி இருக்காப்புல. இவருக்கு அடிக்கடி வந்து ஒரு ஒரு ஃபோன் கால் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது ஒரு லேண்ட்லைனில் வந்து. அதை அட்டன் பண்ணுறாரு, மொ மொ மறுபடியும் முகம் மாறுது வந்து. பிளேயர்ஸ் வந்து இப்போது நீங்கள் பார்க்கலாம், ஐபிஎல்ல வந்து வெளிநாடு பிளேயர்ஸ் ஆகட்டும் நம்ம இதுவாகட்டும் அந்த ஃபேமிலியோடு வருவாங்க தெரியுங்களா? அது மாதிரி வந்து ஒரு ஃபேமிலியோடு இவர் போயிருக்கார் வந்து, பசங்க கிடையாது. ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் இறங்கின உடனே ஒரு ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஆர்கனைஸ் பண்ணும்பொழுது இந்த வீரர் மீது தான் வந்து கேள்வி அதிகமாக கேட்குறாங்க வந்து, ஏறக்குறைய உங்களை நம்பி தான் இந்த இந்திய அணியே வந்திருக்குது அப்படின்னு. அவர் இல்லை இல்லை என்னை விட சிறந்த ஆட்டக்காரர்கள், என்னை விட சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, கப்பு எயிட்டி த்ரீல வாங்கி கொடுத்த ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க, நான்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் வந்து என்னுடைய சிறப்பான ஆட்டத்தை நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்போது அங்கே இருக்கிற ஒரு ஆஸ்திரேலியன் பத்திரிகையாளர் கேட்குறாரு வந்து, உங்கள் முகமே வந்து எப்போவுமே ஒரு ப்ரெஸ் மீட் நீங்கள் இந்தியாவில் கொடுக்குறதா இருந்தால் வெளிநாட்டில் நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் அட்டன் பண்ணுறது ஒரு உற்சாகம் இருக்கும், அந்த உற்சாகம் எங்கள் உங்ககிட்ட மிஸ் ஆகுது, நீங்கள் உங்கள்கிட்ட அப்போ எங்கள் பிச்சை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா, எங்களை பிளேயர்ஸை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா அப்படின்போது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, இல்லை இல்லை எனக்கு பயம்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் வந்து நான் களத்தில் வந்துட்டேன்னா வேறு மாதிரி ஆகிடுவேன் அப்படின்ட்டு. அப்போது முடிஞ்சு எல்லோரும் ஹோட்டலுக்கு போகும்போது இவருடைய அறையில் வந்து அந்த கோச்சும் அந்த மேனேஜர் வந்து பேசுகிறாங்க வந்து. அவர் பேர் வச்சுங்களேன் ஒரு குமார்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு. என்ன குமார், நீங்கள் இது மாதிரி நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் இந்தியாவிலேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டையும் நீங்கள் உற்சாகமாக அட்டன் பண்ணல, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டல்லாக பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க வந்து. இல்லை இல்லை சார், நான் ஒன்றும் இல்லை, நான் தெளிவாக இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றார். அன்றைக்கி படுத்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஃபோன் கால் வருது, அட்டன் பண்ணுறாரு. குமார், உங்களுக்கு எதிராக ஒரு சதி நடக்குது, இந்த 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 டோர்னமெண்ட்டில் ரொம்ப ஜாகிரதையாக நடத்துங்க அப்படின்ட்டு வச்சிடுறாங்க. இது இது வழக்கமாக நடக்கும் இல்லைங்களா? இது யாரோ நமக்கு வேண்டாத ஆள், இல்லை இது ஃபேன்ஸு, அல்லது இங்கே இருக்கிற இதுவா. அப்புறம் வந்து அவர் ஹோட்டலில் வந்து இது கேட்குறாரு வந்து, இது எந்த மாதிரி அந்த லோக்கல் காலா இல்லை? இல்லை சார், இது இந்தியாவிலிருந்து வந்த ஒரு ஐஎஸ்டி கால், இது வந்து இந்தியாவிலேருந்து வந்தது. அவங்க ஒரு குறிப்பிட்ட நகரத்தை சொல்கிறாங்க, ஒரு கொல்கட்டாவிலேருந்து வந்தது, ஒரு சென்னையிலேருந்து வந்து, ஏதோ ஒரு இடத்துலேருந்து வந்த ஒரு கால் அப்படின்றாங்க வந்து. இவர் கொஞ்சம் பயம் அதிகமாகுது வந்து. இதை டீம் கிட்ட சொல்லாமல் வேணாவா, இது ஒரு ஃப்ராங்க் காலா, அல்லது வந்து நமக்கு ஆ ஆகாதவர்கள் யாராவது பண்ணுறதா? ஆனால் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இவருக்கு ஒரு சின்ன டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. ஏன்னா உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு ஆட்டக்காரன் வந்து ஒரு சிறந்த ஆட்டக்காரன் வந்து தனக்கு எதிராக வந்து ஒரு ஒரு இது நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு அப்படின்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ சமீப காலமாக பேட்ஸ்மேனாக போய் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அப்படி அடிக்கக்கூடிய ஒருத்தர், நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் டவுனில் இறங்கினாலும், ஒரு ஆறாவது பிளேயராக இருக்கனாலும் அங்கேயும் இப்போ தோனி மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயும் அடித்து வெளுத்தக்கூடிய ஒரு நபர் வந்து. ஓகே, எல்லாம் முடிஞ்சாச்சு, மேட்ச்சு ஆஸ்திரேலியா கூட விளையாடுறாங்க, நியூசிலாந்து கூட விளையாடுறாங்க. ஒரு மேட்ச் ஜெயிக்கிறாங்க, ஒரு மேட்ச் தோக்குறாங்க. கடுமையான விமர்சனம் வருது. ஒரு மேட்ச்சில் வந்து பட்டு பட்டு பட்டுன்னு டக் அவுட் ஆகி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டமாக ஆஸ்திரேலியா இந்தியா அப்படின்னு ஒரு ஃபைனலுக்குள்ளே வருது, மேட்ச் ஃபைனலுக்குள்ளே வருது. இந்த ஃபைனலுக்குள்ளே வரும்பொழுது தான் ஒட்டுமொத்த டீமும் அந்த குமார்கிட்ட வந்து நிற்கிறாங்க. வந்து எப்பா சாமி, நம்ம ஃபஸ்ட் பேட்டிங்காக இருந்தாலும் சரி செகண்ட் பேட்டிங்காக இருந்தாலும் சரி நீ தான் மானத்தை காப்பாற்றணுன்னாங்க. இவர் பெரிய பொறுப்பாயிடுது. அப்புறம் கொஞ்சம் கோபமாகவே பேசுகிறாரு வந்து, என்னங்க எல்லாரும் வந்து என்னையே போட்டு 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 இது பண்ணுறீங்க நீங்கள் வந்து, நம்ம இதில் வேறு யாரும் பிளேயர்ஸ் இல்லையா, ஏன் திரும்ப திரும்ப என்கிட்ட வரீங்க, நல்ல பவுலர்ஸ் இருக்காங்க, என்னை தாண்டிய பேட்ஸ்மேன் இருக்காங்க, திரும்ப ஏன் என்கிட்ட வரீங்க அப்படின்னா, இல்லைங்க அவங்க சொதப்புனா கூட நீங்கள் சொதப்ப மாட்டீங்க, ஃபைனலு நீங்கள் ஜெயிச்சே தருவீங்கன்போது இவருக்கு காலையிலேருந்து அந்த த்ரெட்டிங் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு எதிராக சதி நடக்குது, உங்களை சுற்றி உள்ளவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்போது இவருக்கு ரொம்ப நம்பகமாகுது, ரொம்ப பயம் ஆகுது. உண்மையிலே நடக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. முதல் முறையாக அவருக்கு நெருக்கமான அந்த டீம் கோச் கிட்ட பேசுகிறாரு வந்து, அது இந்தியன் கோச் தான் அவர், அவர்கிட்ட பேசுகிறாரு. சார் ஒரு நிமிஷம்ன்றாரு. அவர் இந்த விஷயத்தை சொல்கிறாரு. அவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறார் வந்து, என்ன குமார் வந்து இதெல்லாம் நான் வந்து அந்த காலத்தில் பல இதுவும் அனுபவிச்சிருக்கிறேன். நான் வந்து நான் உக்காந்துட்டு இருப்பேன், என் எதிர்க்க லெட்ரு போட்டு போவானுங்க மேலே. அப்போ ஃபோனில் இல்லை, லெட்ரு போட்டு பிரித்து பார்த்தா, நீ காலி, உன் பேட்டில் வந்து பாம்பு வச்சுருக்குறோம், நான் போடுற பா பாலில் வந்து ஒரு சின்னதாக இது இருக்குது, நீ தாண்டி போ, நீ வந்து ஹோட்டல்லேருந்து நீ மைதானத்துக்கு போகும்போது நான் ஆக்சிடென்ட் பண்ணி விட்ருவோம், இது மாதிரிலாம் சர்வசாதாரணமாக இருக்கும், இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, இதுக்கா நீ போட்டு இவ்வளோ தூரம் இது பண்ணல? இல்லை சார், ஏதோ சம் என் மனசு வந்து ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் தைரியமாக களத்தில் இறங்குங்க, ரொம்ப முக்கியமான மேட்ச்சு, போக சொல்ல நம்ம ஊருக்கு கப்போட போகிறோம் அப்படின்னு. அப்படியா சார்? நிச்சயமாக அப்படின்னு. ஓகே அப்படின்ட்டு மேட்ச் நடக்குது. ஃபஸ்ட் பேட்டிங் வந்து ஆஸ்திரேலியா ஒரு டார்கெட் வச்சுறாங்க. செகண்ட் பேட்டிங் வந்து இந்தியா ஆடுறாங்க. இவர் வந்து மூன்றாவது ஆட்டக்காரராக களமிறக்க போகிறாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் போட்டு போட்டுன்னு அவுட் ஆகிட்டாங்க. பயங்கர ப்ரெஷர் ஆகுது. இவர் போய் பிடிக்கிறாரு. வழக்கம் போல் இவருடைய அதிரடி ஆட்டம் ஒரு பக்கமும், நிதானமான ஆட்டம் ஒரு பக்கமும். ஆனால் மனசுக்குள்ளே இவர் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் அதே ஃபோன் மறுபடியும் வருது. பேட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோன் வருது. அந்த ஃபோன் பயமுறுத்துது, உனக்கு எதிராக சதி நடக்குது, நீ ஜாக்கிரதையாக நடந்துக்கன்னு. என்ன மாதிரியான சதின்னு தெரியல, இதுவாகுது. ஆனால் மண்டைக்குள்ளே ஏற்றிக்கல, விளையாடிக்கிட்டே இருக்கிறாரு. இவருக்கு கம்பெனி கொடுக்குற வர அந்த பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருத்தரும் அவுட் ஆகிட்டே இருக்கிறாங்க. டார்கெட்டை கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. ஆனால் இவருக்கு பேட்ஸ்மேன் தான் இல்லை. ஒரு கட்டத்தில் பவுலர் வந்து பிடிக்கிறாங்க. இப்போ இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அங்கேருந்து கேலரியிலேருந்து கோச்சும் இதுவும் வந்து சக வீரர்களும் வந்து எப்படியாவது ஜெயிச்சிருன்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன்ஸ் பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. இவனை ஒருத்தனை தூக்கிட்டா போதும் காலி, இவனை தூக்க முடியலையேன்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு பவுன்சர் போடுறாங்க. வந்து பவுன்சர் வந்து அப்போது உங்களுக்கு இந்த இந்த மாதிரி தேர்ட் அம்பையர் கேட்க கேட்குற ஆப்ஷன்லாம் அப்போ இல்லை. வந்து களத்தில் இருக்கிற அம்பையர் முடிவு பண்ணால் தான் உண்டு. அவர் அவுட்டுனா அவுட்டு, நோ பால்னா நோ பாலு, வைடுனா வைடு. அதுக்கப்புறம் நீங்கள் ரீப்ளேவில் பார்க்கும்போது தான் தெரியும் அது. ஆனால் என்னென்னவோ பயமுறுத்தி பார்க்குறாங்க. இவர் அம்பையர்கிட்ட போய் சொல்கிறாரு, சார் இது வந்து பந்து என்ன, அதாவது பேட்டை நோக்கி வர பந்தே கிடையாது, வந்து என்ன டார்கெட் பண்ணி தான் வருது, என்ன காயத்தை ஏற்படுத்துகிற பந்தாக தான் இருக்குதுன்றாரு. அவர் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் விளையாடுங்கன்னு நாம்கே வாசன் ரெண்டு ஒரு நோ பால் கொடுக்குறாரு, சும்மா ஒய்டு கொடுக்குறாரு. பயம் இருந்தால் ஆனாலும் விடலை, நம்பிக்கை விடலை, விளையாடிக்கிட்டாரு. கடைசி கட்டத்தில் வந்து ஓ கடைசி ஓவருக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு ரன்னுன்னு இந்த பக்கம் விக்கெட்டே இல்லை, அவுட் ஆகிட்டே எல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் பேட் பிடிக்கிறதுக்கே பயமாகுது. மனோரீதியாக அந்த பயம் இவருக்கு அதிகமாகுது. அந்த ஃபோன் கால் மறுபடியும் பயமுறுத்துது. பயமுறுத்தும் போது கடைசி ஒரு பந்து ஆறு ரன்னு, கண்டிப்பாக சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான், அசால்ட்டான ஒரு ஆள். இப்போ நம்ம தோனி மாதிரின்னு வச்சுங்களேன், அப்படி அப்படி தூக்கி கிக் பண்ணால் போதும், அந்த பந்து தாண்டி போயிடும். இப்போ பயங்கர இதுவாகுது, க்ளவுஸை கழட்டுறாப்புல, துடைக்கிறாரு, மறுபடியும் பதட்டமாகுது. அங்கே இருக்கிற கோச்சுக்கு தெரியுது, அங்கே வந்து சைகை காமிக்கிறாங்க, கண் இதுவாகுது. பவுலருக்கு வந்து புரிஞ்சு போச்சு, மன ரீதியாக வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கிறான், இவனை விடக்கூடாது, ஒரு யார்க்கரோ அல்லது ஏதோ ஒன்று போட்டு அந்த பாலை மீட் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணணும் முடிவு பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த கிரவுண்டும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இங்கே இந்தியாவில் வந்து டிவி வச்சுங்கிறவங்களாம் அந்த காலகட்டங்களில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரேடியோவில் கமெண்ட்ரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. திரும்ப அந்த ஃபோ அந்த கால் அவனுக்கு இதுவாகியே வருது. அப்போ நீங்கள் வந்து அந்த எயிட்டிஸ் காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இங்கிலாந்துலாம் போய் விளையாடும் பொழுது இந்த கிரவுண்டுக்குள்ளே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்டில் வந்து அவ்வளோ தடுப்புலாம் கட்டி வச்சுருக்காங்கல்ல, அப்போல்லாம் கிடையவே கிடையாது. வந்து சில பேர் வந்து நியூடாக குடிச்சிருவாங்க உள்ளே, உடையே இல்லாமல் ஆணும் பெண்ணும் உள்ளே குச்சிருவாங்க. குச்சிட்டு அவங்கள போய் தூக்கின்னு வந்து கட்டி அங்கே இருக்கிற ஏதாவது துணி கிணி தூக்கி செக்யூரிட்டிங்க தூக்கி போவாங்க வந்து. நீங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா கூட அந்த நம்ம விராட் கோலி தோனிலாம் பார்க்குறதுக்கு அந்த கேலரிலாம் அந்த அந்த இரும்பு வளையத்தெல்லாம் தாண்டி வந்து இப்போது வந்து அந்த காலில் விழுந்து கும்புறது, அடறது. அப்புறம் இப்போ கூட சமீபத்தில் சென்னை ஐபிஎல் மேட்ச்சில் தோனி பார்க்க வந்த ஒரு நபர் காலில் விழுந்து அப்படியே இதுவானா அவர் நல்ல விதமாக கூட்டு போய் ஒரு மூலையில் வச்சு குமுறு குமுறு குமுறுற ஒரு சிசிடிவி கேமரா இது காட்சியெலாம் கூட வந்திருந்தது. அதுக்கெல்லாம் நிறைய பேர் கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. நீங்கள் இன்னும் ஒரு பாதுகாப்பாக இருந்து வச்சுருந்தா ரைட்டு, அவர் உள்ளே அமுச்சிட்ட பிறகு அந்த நபரை கொண்டு வந்து இப்படி அடிக்கிறீங்களேன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அந்த காலகட்டங்களில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்துலாம் பார்த்தீங்கன்னா மேலாடு ஒரு துளி கூட உடையே இல்லாமல் ஆணும் பெண்ணும் உள்ளே குச்சிடுவாங்க. அந்த நேரம் நம்ம இங்கே இந்த டி தூர்தர்ஷன்லாம் தான் வந்துருக்கும். டப்புன்னு பார்த்தா தடங்களுக்கு உறந்துக்கிறோம் போட்டுருவாங்க, அதை நிறுத்திடுவாங்க வந்து. அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு பெண்மணி உள்ளே வந்து துளி கூட ஆடையே இல்லாமல் உள்ளே குச்சிடுறாங்க. மைதானமே இதுவாகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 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 லேடி வந்து முன்னோக்கி வர்றது யாருன்னு பார்த்தா இந்த பேட்ஸ்மேனை குமாரை நோக்கி தான். பதட்டமாகுது. ஒரு கட்டத்தில் பார்த்தா அது வெள்ளைக்கார பெண்மணி கிடையாது, ஒரு இந்தியன் சாயலில் உள்ள ஒரு இது. கிட்ட நெருங்க நெருங்க கேமராக்கெலாம் இதுவாகுது, எல்லோரும் மைதானமே சிரிக்குது. அப்புறம் கேமராக்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுது. குமாருக்கு நெருங்கும் பொழுது தான் அந்த பெண்மணியை பார்த்துட்டு பதட்டமாகுது. மொத்த ஒட்டுமொத்த கேமராக்கள் வந்து டீமே வந்து அதிர்ச்சி ஆகுது, என்னடா அது அப்படின்ட்டு. வேறு யாருமே இல்லைங்க, அந்த பெண்மணி குமார் இருக்கான்ல பேட்ஸ்மேன், அவனுடைய ஒய்ஃப். அவனுடைய ஒய்ஃப் இப்போ தான் அவனுக்கு அப்படியே அந்த மூளையில் வந்து அந்த வார்த்தை வந்து திரும்ப இதுவாகுது. குமார் உனக்கு எதிராக சதி நடக்குது, ஜாக்கிரதையாரு அப்படின்போது கை காலாது வாங்குது. எத்தனை மீடியாக்கள், எத்தனை கேமராக்கள், எத்தனை ஸ்டில் ஃபோட்டோ, என்ன காரணம், எல்லாமே வந்து கவரேஜ் ஆகிருக்கும். ஏன் இவளுக்கு அந்த மாதிரியான எண்ணம், நம்ம எதிரி வேறு யாரும் இல்லை, இங்கே தான் இருந்திருக்கா அப்படின்னு அந்த செக்யூரிட்டிங்க வந்து ஒரு இது கோட்டு மாதிரி வரைக்கும் த இது தாங்கலை. அங்கே இருக்கிற பவுலரு ஏளனமாக பார்த்து சிரிக்கிறான். எதிர் பேட்ஸ்மேன் வந்து ஒரு மாதிரி குனிஞ்சிட்டு நிற்கிறான். மனசு தாங்க முடியல, நடுங்குது கை. எவ்வளோ ஒரு வெக்கக்கேடு, நம்ம எப்படி இந்தியா போக போகிறோம், எல்லா மீடியாக்களும் இது ஃப்ளாஷ் ஆகி இருக்க போது என்ன காரணம், இவ யாரோடைய கையால், ஏன் இது மாதிரியான ஒரு சதி வேலையில் இறங்கணும், இவ தான் சதிகாரி அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கடைசி பாலை மீட் பண்ணும்பொழுது அவுட்டு, முடிஞ்சது. இது ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் பிரபலமான வாரதேடில் எழுதின ஒரு சிறுகதை. இந்த கதையான அப்புறம் வந்து கடைசி பாலும் முதல் விக்கெட்டும் அப்படின்ற அந்த சிறுகதையினுடைய இதுதான் வந்து. நன்றி, வணக்கம்.